பாரதியினுடைய ஆத்திசூடியிலே அடுத்ததாக அமைந்திருப்பது மேழி போற்று. மேழி என்றால் என்ன? உழவின் கருவியாக இருக்கிற கலப்பையைத்தான் மேழி என்று குறிக்கிறார் மகாகவி பாரதி. போற்று என்பது என்ன? விவசாயத்தை போற்ற வேண்டும் என்பதைத்தான் அவ்வாறு குறிக்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று வள்ளுவன் சொல்வது போல உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று உண்டுகளும் தீர்ப்போரை நிந்தனை செய்வோம் என்று மகாகவி பாரதி பேசுவதை பார்க்கிறோம். அதனாலே உழவு தொழிலுக்கு மிக முக்கியமான இடம் தர வேண்டும் என்பதை பாரதி மிக அழுத்தமாக பேசுகிற ஒரு தொடர்தான் ஆத்திசூடி தொடர்தான் மேழி போற்று என்பது. உழுவார் உலகம் பசியின்றி வாழ்வோமும் தம் கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். உழுவார் உலகத்திற்கு அச்சாணி என்பது போல உழவு இல்லை என்றால் இந்த உலகத்தில் இருப்போர் உண்பது என்பது ஒரு பெரிய சங்கடமாகிவிடும் என்பதனால்தான் உழவு தொழில் என்பது உயிர் தொழில் என்று போற்ற வேண்டும் என்பது மகாகவி பாரதியுடைய எண்ணமாக இருப்பது. எனவே உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு ஒரு பணிக்கு என்று ஔவையார் பேசுவதை நாம் காண முடிகிறது. அதுபோல விவசாயம் என்பது நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்வார்கள். அந்த விவசாயத்தை போற்றவில்லை என்றால் அந்த நாட்டின் வருமானம் வலுவிழந்து போகும், குறைந்து போகும் என்பதைத்தான் பாரதி மிக அழுத்தமாக மேழி போற்று, எனவே ஏர் உழுதலை போற்று என்று பேசுகிறார். சீரை தேடின் ஏரை தேடு என்கிற ஒரு அருமையான தொடரும் நம்முடைய உலக வழக்கிலே இருப்பதை நாம் காணலாம். எனவே மிகச்சிறந்த பெருமையை அடைய வேண்டுமென்றால் ஏரை தேடு என்று சொல்வதை பார்க்கும். எனவே நாடு மக்களும் நல்ல பொருளாதாரம் பெற வேண்டுமானால் விவசாயத்தை போற்ற வேண்டும் என்பதைத்தான். ஏனென்றால் முழுமையாக நம்முடைய நாடு விவசாயத்தை தான் நம்பியிருக்கிறது என்பதைத்தான் பாரதி மிக அழகாக மேழி போற்று என்று நமக்கு மிக அருமையான சிந்தனையை வழங்குகிறார்.